எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத் தனம்.
நாவல் அத்தியாயம் பனிரெண்டு.
பள்ளிக்கூடம் விட்டு வந்தேன். நேரம் ஆறு மணி ஆகிவிட்டது. நேரம் இருட்டவில்லை. வீட்டு முற்றத்தை தூத்து கொண்டே காட்டை பார்த்தேன். பச்சை பசேல் என தெரிந்தது. பசுமைகளுக்கு இடையே இடைவெளி ஆனாலும் பசுமை குறையவில்லை. மலையில் மழைச்சாரல் அடிப்பது நன்றாக தெரிந்தது. ஆனால் எங்கள் ஊரில் ஒரு சொட்டு மழையும் இல்லை. என்னடா இது, காட்டுல மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, ஊர்ல மழை இல்லை என்று நினைத்த போது மலை முகட்டில் வானவில் போல ஒளிவட்டம் தெரிந்தது. ஏழு வண்ணத்தை காணவில்லை. மூணு வண்ணம்தான், மஞ்சள், சிவப்பு, நீலம் தெரிந்தது. அது வானவில் தானா? ஏன் ஏழு நிறம் தெரியல? மேகம் சரியா இல்லையே என என் மனம் கேட்டது. அந்த வெளிச்சத்தில் மழைச்சாரல் காற்றினூடே பறந்து அசைந்து செல்வது தெரிந்தது. என்ன மக்கா மலையை பார்த்துட்டே நிக்கிற என தெருவில் நின்று கோனாராச்சி கேட்டாள். ஆச்சி, மலையில மழை பெய்யுது, இங்க பெய்யல பாரு. மேகம் சரியா மலையில முட்டல மக்கா, பாரு மேகம் ஓடிட்டேலாம் இருக்கு. ஆமா, அதுதான் பெய்யல, தெக்க மாறதானே போகுது. ஆமா ஆச்சி, கன்னியாகுமரி கொட்டாரத்திலேயோ அல்லது கடல்லையோ பெய்யும் பாரு என்றாள் ஆச்சி. கடல்ல மழை பெய்யுது என்னத்துக்காச்சி? காட்டுலையும் நாட்டிலையும் பெய்தா போகுமா? கடல்ல பெய்ய வேண்டாமா மக்கா? அங்கேயும் உசுர்கள் இருக்குல்ல மக்கா. கடல்னாலே தண்ணி தானே ஆச்சி என்றேன். கடல்ல மழை பெஞ்சா நிறைய நன்மை இருக்கு மக்கா. எப்படி? காட்டில் இருக்கிற உயிர்கள் போல கடல்லையும் மீன், சிப்பி, நத்தை, பாம்பு, பல்லின்னு ஆயிரம் ஆயிரம் உயிர் இருக்கு. அதுக்காக மழை பெய்ய வைக்கிறான் அந்த ஈசன் என்றாள் ஆச்சி. அப்போது பார்த்து அம்மா வடக்கு புறத்திலிருந்து முற்றத்தில் வந்தாள். என்ன ஆச்சி, மாடு எல்லாம் தொழுவுல கட்டிட்டியா? கட்டிட்டேன் மக்கா. பேத்தி காட்டில் மழை பெய்யுதே, ஏன் இங்கே பெய்யலன்னு கேட்டா. அது ஆண்டவன் லீலேன்னு சொல்லிட்டு இருந்தேன் என்றாள் ஆச்சி. அவ எல்லாம் கேட்பா. பாம்பு பல்லி பறவையை பார்த்தாலும் ஆணு வாயை பிளந்துட்டு வச்சுட்டு நிப்பா. அவ அப்பனை போல அதுகளுக்கு பரிஞ்சு பேசுவா என்று சலித்து கொண்டாள் அம்மா. அது நல்லது தானே, நான் வாரேன், தொழுவில் கொஞ்சம் சாம்பிராணி புகை போடணும் என்று கூறியபடி கோனாராச்சி சென்றாள். கூடவே கிழவியின் பாம்படம் அவளின் முடிந்து வைத்த கொண்டையில் தட்டும் அளவிற்கு ஆடியது. அந்த அளவிற்கு வேகமாக நடந்தாள் ஆச்சி. கோணாராச்சியின் மாட்டுத் தொழுவம் எங்களுக்கு அடுத்த தெருவில் தான் இருந்தது. மலைக்கு போக வேண்டுமென்றால் தொழுவம் தாண்டித்தான் போக வேண்டும். தொழுவத்தின் முன்னால் பெரிய களம் இருக்கும். களத்தை சாணி கொண்டு மெழுகி போட்டிருப்பாள் ஆச்சி. தெரு ஓரத்தில் மூன்று மாடு தண்ணீர் குடிக்கும் தொட்டி இருக்கும். மாடு மேய போறதுக்கு முன்னால் அதில் இருக்கும் தண்ணீர் குடித்து விட்டுத்தான் செல்லும். வாரத்திற்கு ஒரு முறையாவது மாடுகளுக்கு ஏதாவது மருந்தை மூங்கில் குழாயில் கொடுப்பாள். கொடுப்பாள் என்று சொல்வதை விட அடைப்பாள் என்றே சொல்ல வேண்டும். முக்கியமாக கன்றுக்குட்டிகளை பிடித்து மடியோடு சேர்த்து அணைத்து அதன் தலையை பிடித்து வாயை பிளந்து விரலை வாய்க்குள் விட்டு சின்ன கொட்டத்தில் மருந்து கொடுக்கும் அழகை நான் பல முறை பார்த்திருக்கிறேன். பாசமாக கன்றுக்குட்டி தலையை தடவி கொடுப்பாள் ஆச்சி. ஒரு தடவை நான் பிடித்து தடவிய போது ஒரு கன்றுக்குட்டி என்னை எரிந்து விட்டது. பழக்கம் இல்லல மக்கா, அதான் எரியுது என்றாள் ஆச்சி.
இருந்தாலும் அது துள்ளி குதித்து ஓடியது ஒரு அழகுதான் என்று நான் நினைத்தேன். ஏண்டி மலை மாதிரி நிற்கிற என்றாள் அம்மா. ஏம்மா அப்பா வரல? வருவாரு, நீ போய் படி. நான் படிக்க ஆரம்பித்தேன். எட்டு மணிக்கு மேல் அப்பா வரும் சைக்கிள் சத்தம் கேட்டது. நான் புத்தகத்தை எடுத்து மூடி வைக்கும் முன் தம்பி அப்பாவை வரவேற்று பேசும் சத்தம் கேட்டது. லட்சுமி எங்க என்று அப்பா அம்மாவிடம் கேட்க, இங்கதான்ப்பா இருக்கேன் என்றேன். படிச்சிட்டியாடா? ஆமாப்பா. அப்பா ஏன் இவ்வளோ நேரம்? அன்னைக்கு தீ பிடிச்சில்ல, அதுக்கு பிறகு ரேஞ்சருக்கு கோவம் வந்து அந்த வழி வாரவன் போகிறவன் எல்லாரையும் பிடிச்சி ரேஞ்ச் ஆஃபீஸில் கொண்டு வந்து விசாரணை. நிறைய பேருக்கு ஐம்பது அறுபதுன்னு ஃபைன் போட்டார். கேட்க வந்த ஊர் தலைவரையும் சத்தம் போட்டார். தலைவர்கிட்ட என்ன சத்தம் போட்டாரு என்று அம்மா கேட்டாள். காட்டிலிருந்து விறகு அது இதுன்னு எடுத்துட்டு காட்டையே கொளுத்துறீங்க, காடு எரிஞ்சா ஒரு ஆள் கூட தீ அணைக்க வரமாட்டேங்கிறீங்க, என்னையா உங்க ஊருன்னு கேட்டாரு. தலைவர் ஒன்றும் சொல்லாமல் நின்னாரு. உங்க ஊர் ஆட்களை பிடித்து கொண்டு வந்த உடனே எல்லாரும் வந்து சார்னு நிற்கிறீங்க அப்படின்னு சத்தம் போட்டாரு. தலைவர் ஒன்றும் பேசலையா என்று கேட்டாள் அம்மா. சரி சார், இனி தீ பிடிச்சா அணைக்கிறதுக்கு நாங்களே ஊர்லேருந்து வாரோம் சார் அப்படின்னு தலைவர் சொல்ல, அப்படி இப்படி பேசி தலைக்கு இருபது முப்பதுன்னு தண்டங்கட்ட சொன்னார். இந்த பயல்களுக்கு வேணும், நம்ம தீயணைக்க கூப்பிட்டா ஒரு பையன் வரமாட்டானுங்க. அப்புறம் என்கிட்ட வந்து பரசண்ணே கொஞ்சம் குறைக்க சொல்லுங்க அண்ணே அப்படின்னு நானுங்க. நான் பின்ன சவத்தை போட்டு பாவம்னு முப்பது ரூபாய் இருபதாட்டு குறைச்சி போட சொல்லி ரேஞ்சர்கிட்ட காலில் விழாத குறையா கெஞ்சி இருக்கேன். நம்ம மூஞ்சியை பார்த்து தண்டத்தை குறைச்சாரு. நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களை திட்டுவானுங்க என்றார் அம்மா. திட்டிட்டு போறானுங்க விடு என்றார் அப்பா. இந்த ரேஞ்சர் இருக்கிறவரை தீ பிடிச்சா வருவானுங்க, அவர் போனால் ஒரு பையில வரமாட்டானுங்க. மீண்டும் பழைய குருடி கதவை தரடி, இந்த கதை தான் பாருங்க என்றாள் அம்மா. அதுவும் சரிதான், நீ சோத்த போடு என்றார் அப்பா.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்.
நாவல் அத்தியாயம் பனிரெண்டு
கேட்டீர்கள். வழங்கியவர்.
ஆர்ஜே விஜி பூரண்சிங்.
அத்தியாயம் பதிமூன்று. கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.